உயிரெழுத்துக்கள். அ அம்மா, அரிசி, அரசன், அணில், அப்பளம். ஆ ஆலமரம், ஆடு, ஆப்பிள், ஆகாயம், ஆசிரியர். இ இலை, இறைச்சி, இனிப்பு, இறகு, இஞ்சி. ஈ ஈசன், ஈப்பூச்சி, ஈரம், ஈட்டி, ஈரல். உ உணவு, உலகம், உழவர், உயர்வு, உப்பு. ஊ ஊஞ்சல், ஊசி, ஊதுபத்தி, ஊதல், ஊடகம். ஏ எருமை, எலி, எலுமிச்சை, எறும்பு, எண்கள். ஏ ஏப்பம், ஏரி, ஏவுகணை, ஏணி, ஏலக்காய். ஐ ஐந்து, ஐயம், ஐராவதம், ஐயர், ஐயா. ஓ ஒற்றுமை, ஒட்டகம், ஒளி, ஒத்தாசை, ஒலிபெருக்கி. ஓ ஓட்டம், ஓட்டுநர், ஓவியம், ஓடம், ஓணான். ஔ ஔவையார், ஔடதம், ஔசீரம், ஔதசியம், ஔணம்.
அக் எஃகு கத்தி, எஃகு வாள். Thank you for வாட்சிங் குட்டீஸ். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை நம்ம கூட இணையிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் குட்டீஸ்.